இலங்கை மீது பொருளாதார தடையை கோரும் இந்திய அரசியல்வாதி. அறுகம்குடா பாதுகாப்பு எச்சரிக்கையை மீள பெறுமாறு அமெரிக்காவிடம் கோரியுள்ள இலங்கை. விசாரணைக்கு அழைப்பு. பிள்ளையானிடமிருந்து தேர்தல் ஆணைக்குழுவிற்கு பறந்த கடிதம். இந்திய கடற்தொழிலாளர்கள் 12 பேர் கைது. இலங்கை என்பிஎல் சங்கத்தின் தலைவராக கோபிசங்கர் பதவியேற்பு. யாழில் 12 வாக்களிப்பு நிலையங்கள் இடமாற்றம். 17 வருடங்களின் பின்னர் மீண்டும் ஆணையிரவு சோதனை சாவடி திறப்பு. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இணையதளத்தில் சைபர் தாக்குதல், மீட்டெடுக்க நடவடிக்கை. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக செயற்பட்ட 12 வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார்.
ஊர்காவற்துறை தேர்தல் தொகுதியில் வேலணை மத்திய கல்லூரி விடுதி வாக்களிப்பு நிலையம் சரவணை பண்டங்குளம் முருகமூர்த்தி ஆலய நால்வர் மணிமண்டபத்திற்கும், நாரந்தனை தெற்கு பொதுநோக்கு மண்டப வாக்களிப்பு நிலையம் நாரந்தனை தெற்கு கிராம சக்தி பொது மண்டபத்துக்கும் மாற்றப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியில் வடலியடைப்பு சைவ பிரகாச வித்தியாலய மண்டப இலக்கம் 1 வாக்களிப்பு நிலையம் வடலியடைப்பு சனசமூக நிலையத்திற்கும், அராலி வடக்கு அமெரிக்க மிஷன் பாடசாலை வாக்களிப்பு நிலையம் அராலி இந்து கல்லூரிக்கும் மாற்றப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியில் வசாவிளான் மத்திய கல்லூரி மண்டபம் இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் பலாலி வடக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. மானிப்பாய் தொகுதியில் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1 வாக்களிப்பு நிலையம் தாவடி தெற்கு சனசமூக நிலையத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் தொகுதியில் அச்சுவேலி மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் அச்சுவேலி ஆரம்ப பாடசாலைக்கும், அச்சுவேலி விக்னேஸ்வரா சனசமூக நிலைய வாக்களிப்பு நிலையம் விக்னேஸ்வரா முன்பள்ளிக்கும் மாற்றப்பட்டுள்ளது. உடுப்பிட்டி தொகுதியில் இமையானன் மாந்தோட்ட சிவஞான வைரவர் ஆலய மண்டப வாக்களிப்பு நிலையம் உடுப்பிட்டி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கும், கரணவாய் சக்கலாவத்தை பொதுநோக்கு மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் கொற்றாவத்தை செட்டித்துறை சித்தி விநாயகர் ஆலய கல்யாண மண்டபத்துக்கும் மாற்றப்பட்டுள்ளது. நல்லூர் தேர்தல் தொகுதியில் கொக்குவில் மேற்கு கிறிஸ்தவாலய தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1 இயங்கிய வாக்களிப்பு நிலையம் ஸ்ரீ வீரமாப்பிடாரி அம்பாள் ஆலய மண்டபத்துக்கும், நாவலர் கலாச்சார மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் அத்தியடி கணபதி கலாச்சார மண்டபத்துக்கும் மாற்றப்பட்டுள்ளது.
இதேவேளை எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் யாழ்ப்பாணம் தெரிவத்தாட்சி அலுவலருக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்றைய தினம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் காலை 9:30 மணியளவில் யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகரும் பதில் அரசாங்க அதிபருமாகிய மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இக்கலந்துரையாடல் நடைபெற்றது. இதன்போது தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் உத்தியோகத்தர்கள் மேற்கொள்ள வேண்டிய கடமைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. இச்சந்திப்பில் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ் மற்றும் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மன்னார் நானாட்டான் பகுதியில் உள்ள மேய்ச்சல் தரைகள் ஆக்கிரமிக்கப்படுவது தொடர்பாக இன்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனிடம் நானாட்டான் கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தினர் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர்.
கடந்த 8 வருடங்களுக்கு முன்னர் மன்னார் நானாட்டான் பகுதியில் கால்நடை வளர்ப்போருக்கான மேய்ச்சல் தரைகள் ஒதுக்கப்பட்டுள்ள போதும் அந்த இடங்கள் இன்னும் கையளிக்கப்படாமல் உள்ள நிலையில் இன்றைய தினம் நானாட்டான் கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தினர் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனிடம் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். இன்றைய தினம் காலை 10 மணியளவில் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஆளுநர் செயலகத்தில் வைத்து வடக்கு மாகாண ஆளுநரிடம் தமது மகஜரை கையளித்தனர். இவ்விடயம் தொடர்பில் எதிர்வரும் 21ஆம் தேதி மன்னார் நானாட்டான் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு உரிய தீர்வை பெற்றுத் தருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தங்களிடம் தெரிவித்ததாக மகஜர் கையளித்தவர்கள் தெரிவித்தார்கள்.
நாங்கள் நானாட்டான் கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவராக எங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக இன்று எங்களுடைய ஆளுநரை சந்திப்பதற்காக நாங்கள் இன்று வந்திருந்தோம். எங்களுடைய மேய்ச்சல் நிலம் மன்னார் மாவட்டத்திலே பல தடவை பல கூட்டங்களுக்கும் சென்ற போதிலும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கா பட்சத்தில் இன்று ஆளுநரை சந்தித்து அது சம்பந்தமான மகஜரையும் கையெழுத்துவிட்டு அவருடன் கலந்து ஆலோசித்துவிட்டு எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மன்னார் மாவட்டத்துக்கு வந்து எங்களை சந்தித்து எங்களுக்கான பிரச்சனையை உடனடியாக தீர்த்து தரதாக என்று வாக்களித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் எங்களுக்கான மேய்ச்சல் நிலம் கிடைக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த கால்நடை மேய்ச்சல் தரவை யார் வச்சிருக்கிறது? கிட்டத்தட்ட எத்தனை வளர்ப்பாளர்கள் இருக்கார்கள்? கிட்ட என்னென்ன பாதிப்புகள் உங்களுக்கு இதால் இருக்குது?
நான் நானாட்டான் பிரதேசத்திலே கிட்டத்தட்ட 35,000 கால்நடைகள் உள்ளது. கிட்டத்தட்ட 2500 குடும்பங்கள் வாழ்வாதாரமாக அதை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். இது எங்களுக்குரிய மேய்ச்சல் நிலம் ஒரு சில நபர்களால் சட்டவிரோதமாக காடழிக்கப்பட்டு அதிலே பயிற்சியை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த இடத்தை தான் நாங்கள் மேய்ச்சல் நிலமாக கிட்டத்தட்ட 7-8 வருடமாக போராடி கொண்டிருக்கின்றோம். சில அரச அதிகாரிகளுக்கும் அதில் உடன்பு இருக்கிறதால அந்த காணி எங்களுக்கு தாரத்துக்கு கொஞ்சம் மறுத்து கொண்டு இருக்கின்றார்கள்.
மறு அறிவித்தல் வரை அருகம்புடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்களது பிரஜைகளுக்கு வழங்கிய பயண ஆலோசனையை மீளப் பெறுமாறு அமெரிக்க தூதரகத்திடம் கோரியுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
அருகங்குடா பகுதியில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படவுள்ளமை தொடர்பில் தங்களுக்கு நம்பகமான தகவல் கிடைத்துள்ளதாக அமெரிக்க தூதரகம் கடந்த அக்டோபர் 23ஆம் தேதி அன்று எச்சரிக்கையை வெளியிட்டது. இந்த அச்சுறுத்தல் காரணமாக மறு அறிவித்தல் வரை அருகங்குடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தமது பிரஜைகளுக்கு அமெரிக்க தூதரகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது குறித்த பகுதியில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பயண ஆலோசனையை மீளப் பெறுமாறு கோரியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சனல்போ காணொலி வெளியீடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையினரால் விடுக்கப்பட்ட அழைப்பு குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
குறித்த கடிதமானது இன்றைய தினம் சிவநேசதுரை சந்திரகாந்தனால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கையில் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடத்தப்பட்டமை தொடர்பாக கடந்த ஆண்டு சேனல் 4 ஆவணப்படத்தில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்த குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. பிரித்தானிய சேனலுக்கு ஆசாத் மௌலானா வழங்கிய அறிக்கைகளை குறிப்பிட்டு பொது பாதுகாப்பு அமைச்சில் அமைப்பு ஒன்று தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆவணப்படத்தின் கூற்றுக்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க சிவநேசதுரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ உறுதிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தன்னால் சமூகம் அளிக்க முடியாமை தொடர்பிலும் அதற்கான காரணம் குறித்தும் மேற்படி கடிதம் சிவநேசதுரை சந்திரகாந்தனால் அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாளை மறுதினம் வியாழக்கிழமை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராக அனைத்து பாடசாலைகளும் வகுப்புகள் முடிவடைந்த பின்னர் இன்று குறித்த கிராம உத்தியோகத்தர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடந்த வெள்ளிக்கிழமை இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கு ஆயத்தமாக அனைத்து பாடசாலைகளும் நாளைய தினம், அதாவது நவம்பர் 13 முதல் மூடப்படும். தேர்தல் முடிந்து பாடசாலைகள் திங்கட்கிழமை, அதாவது நவம்பர் 18ஆம் தேதி திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தீர்மானம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலை மேசைகள், கதிரைகள் மற்றும் மண்டபங்கள் தேர்தல் நோக்கங்களுக்காக வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் JM திலக ஜெயசுந்தர அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்களிடமும் அதிபர்களிடமும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தேர்தல் ஆணைய தலைவரின் கோரிக்கையின் அடிப்படையில் வாக்கு எண்ணும் மையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டுமே மூடப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை அண்மித்த கடற்பகுதியில் இந்திய கடற்தொழிலாளர்கள் 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த கடற்தொழிலாளர்கள் பருத்தித்துறையை அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் பயணித்த படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகளை கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எலும்பு முறிவு சத்திர சிகிச்சை நிபுணர் தியாசிவம் கோபிசங்கர் இலங்கை என்பிஎல் சங்கத்தின் 2024-2025 ஆண்டுக்கான தலைவராக பதவியேற்றுள்ளார்.
கோபிசங்கர் யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியின் பழைய மாணவரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பட்டதாரியும் ஆவார். யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்து இவ்வாறான ஒரு சங்கத்துக்கு தலைவராக தெரிவு செய்யப்படும் முதலாவது வைத்திய நிபுணர் இவராவார். அத்துடன் அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்ட சர்வதேச சத்திர சிகிச்சையாளர் சங்கத்தின் இலங்கைக்கான பிரிவின் முதலாவது தலைவராகவும் கோபிசங்கர் செயற்படுகிறார்.
பொது தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2999ஆக அதிகரிப்பு.
தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 808 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு 2191 முறைப்பாடுகளும் 35 ஏனைய முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. கடந்த 24 மணி நேரத்தில் 188 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் தேர்தல் குறித்த வன்முறை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளை இதுவரை அதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் இதுவரை 21 வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் இதுவரையான முறைப்பாடுகளில் 2353 முறைப்பாடுகளுக்கான தீர்வுகள் கண்டறியப்பட்ட நிலையில் 646 முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான கபே அமைப்பின் ஏற்பாட்டில் புதிய வாக்காளராக வரவுள்ள 18 வயதை அண்மித்த பாடசாலை மாணவர்களுக்கான வாக்களிப்பு முறை தொடர்பான விளக்கம் அளிக்கும் விழிப்புணர்வு கலந்துரையாடல் கிளிநொச்சி இந்து கல்லூரியில் நடைபெற்றது.
குறித்த பாடசாலையின் குறித்த வயதை அண்மித்துள்ள மாணவர்களுக்கு கபே அமைப்பினரால் தெளிவூட்டப்பட்டது.
கிளிநொச்சி இணையின் வீதியில் அமைந்துள்ள ஆனையிறவு பகுதியில் வீதி தடையாக 1952ஆம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினரால் போடப்பட்டிருந்த போது அந்த வீதி தடையை 2000ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் ஓயாத அலைகள் 3 நடவடிக்கை மூலம் ஆனையிறவு மீட்கப்பட்டு மீண்டும் ஆனையிறவு வீதி திறக்கப்பட்டது. அதன் பின்னர் 17 வருடங்களுக்கு பிறகு இன்றைய தினம் ஆனையிறவு வீதி திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதன் பின்னர் 8 வருடங்களின் பின்னர், அதாவது 2008ஆம் ஆண்டு இலங்கை ராணுவத்தினருக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் பின்னர் மீண்டும் வீதி சோதனை சாவடிகள் போடப்பட்டது. சுமார் 17 வருடங்களின் பின்னர் மீண்டும் ஆனையிறவு சோதனை சாவடி திறக்கப்பட்டுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கடந்த 1ஆம் தேதி இந்த சைபர் தாக்குதல் இடம்பெற்றதாக கணினி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பின் அடிப்படையில் இணைய பாதுகாப்பு மதிப்பீட்டு அறிக்கை பெறப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கைக்கு பின்னர் உத்தியோகபூர்வ இணையதளத்தை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கணனி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் நெடுந்தீவுக்கு இடையிலான விசேட படகு சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
நாளை மறுதினம் வியாழக்கிழமை காலை 6:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரையில் குறிக்கட்டுவானிலிருந்து நெடுந்தீவுக்கு 7 படகு சேவைகள் இடம்பெறவுள்ளன. அதேபோன்று நெடுந்தீவிலிருந்து குறிக்கட்டுவான் நோக்கி காலை 6:45 மணி முதல் மாலை 4:30 மணி வரையிலும் படகு சேவைகள் இடம்பெறவுள்ளன என நெடுந்தீவு பிரதேச செயலகம் அறிவித்துள்ளது. அதேவேளை நெடுந்தீவுக்கான வாக்குப்பெட்டிகளை நாளைய தினம் புதன்கிழமை படகுகள் மூலம் உத்தியோகத்தர்கள் எடுத்துச் சென்று நாளை மறுதினம் வியாழக்கிழமை வாக்களிப்பு நிறைவு பெற்றதும் விமானப்படையினரின் உலங்கு வானூர்தியில் வாக்கெண்ணும் மத்திய நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவிருக்கும் பொது தேர்தலை கண்காணிப்பதற்காக 2000 கண்காணிப்பாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக கபே அமைப்பு தெரிவித்துள்ளது.
பொது தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதியை கண்காணிப்பதற்காகவே கஃபே அமைப்பின் மூலம் 26 மாவட்ட இணைப்பாளர்களும் அதேபோன்று 160 நீண்டகால கண்காணிப்பாளர்களையும் பணிக்கு அமர்த்து அதனூடாக தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதியை கண்காணித்தோம். அதேபோன்று தேர்தல் பிரச்சார நிதியை கண்காணிப்பதற்காக 3 மாவட்டங்களில், அதாவது யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அனுராதபுரத்தில் 23 நீண்டகால கண்காணிப்பாளர்களை நிறுவி அதனூடாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அதே போன்று அரசியல் கட்சிகளின் அபேட்சகர்கள் செலவு செய்கின்ற விடயங்களை கண்காணிப்பதற்காக அமர்த்தப்பட்டிருந்ததாக சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கமான கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மானஸ் மகின் தெரிவித்துள்ளார். இம்முறை தேர்தலில் இதுவரையான காலப்பகுதிக்குள் 847 முறைப்பாடுகள் கஃபே அமைப்பில் பதிவாகியுள்ளன. அவ்வாறு பதிவாகியுள்ள முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறியமை தொடர்பில்தான் பதிவாகியிருக்கின்றது. இதே நேரம் வன்முறைகள் தொடர்பாகவும் சில முறைப்பாடுகள் கஃபே அமைப்புக்கு தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதியில் பதிவாகியிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதி மிகவும் ஒரு சுமூகமான சமாதானமான காலமாக காணப்பட்டாலும் இம்முறை பொது தேர்தலில் சில பிரதேசங்களில் வன்முறைகள் இடம்பெற்றிருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இம்முறை நடைபெறவிருக்கின்ற தேர்தலினை வன்முறையற்ற ஒரு சமாதானமான தேர்தலாக நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என கஃபே அமைப்பு அனைத்து அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள், அதே போன்று அரசியல் கட்சி அபேட்சகர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான புதிய பிரேரணையை எதிர்வரும் வாரத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகள் இதற்கு முன்னரும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த பிரேரணையை மீளாய்வு செய்து கடந்த 8ஆம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கு 2 வார கால அவகாசம் அளிக்குமாறு மின்வாரிய ஆணையத்திடம் தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் புதிய மின் கட்டண முன்மொழிவு அடுத்த வாரம் பொது பயன்பாடு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மீது இந்திய அரசு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வலியுறுத்தியுள்ளார்.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வரும் இந்திய கடற்தொழிலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கூறியதை சுட்டிக்காட்டியே அவர் இந்த வலியுறுத்தலை மத்திய அரசாங்கத்திடம் விடுத்துள்ளார். இலங்கையில் தமிழக கடற்தொழிலாளர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் அவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டுள்ளன என்றும் சீமான் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.